ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்யம் ஆதாரம் சர்வ வித்யா நாமியம் பாஸ் வகை நேர்கள் அனைவருக்கும் பணிவார நமஸ்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உலகம் மட்டுமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி பிறகு இந்த வருஷம் பார்த்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்றாம் பாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம் பொதுவான பலன்களையும் கொஞ்சம் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் என்னென்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் மிதுனத்தில் குரு வக்ரம் சிம்மத்தில் கேத்து அது தவிர பார்த்த உங்களுக்கு இந்த வருஷத்துல சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி வருது அதாவது இந்த வருஷம் போது எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கார் சனியும் ராகுவும் கும்பத்துல இருக்கார் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் எடுத்த உடனே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆறுது அதற்கு முன்னாடி பார்த்தோன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகிறார் அதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெறுறது இது ரெண்டும் ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏன்னா அர்த்த அஷ்டமசனியும் போகிறது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியும் போகிறது இது வந்து மாற்றங்கள் அதே மாதிரி பார்த்த இலையானால் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி குரு மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு மூணுலேருந்து அதற்குப் பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் கடகத்தில் அவர் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வருஷம் பார்த்தாலேனால் பொதுவாகவே பன்னெண்டு மாதம் இருக்க வேண்டிய குரு அஞ்சாம் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாம் மாதம் வரணும் அதாவது அஞ்சு மாதம் மட்டுமே அங்கே இருக்கிறார் அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம்தான் வந்து குரு கடகத்தில் இருக்கார் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் வந்து சிம்மத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம்தான் அவர் அங்கே இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அடுத்த ஒரு பெரிய பயிற்சின்னு சொல்லக்கூடியது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேதுவின் பெயர்ச்சி அதாவது ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அதாவது அவர்கள் அது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் நிழல் கிரகங்கள் தனித்துவ தனித்துவம் என்பது அவர்களை பொறுத்தவரையும் கிடையாது எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை சார்ந்தே அந்த கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்தாலேயானால் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு ராகும் கேது சிம்மத்திலிருந்து கழகத்திற்கும் செல்கிறாங்க அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் கடைசி காலத்தில் சரி இந்த மாசத்துல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் பொதுவாகவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் வருஷம் பிறக்கும்பொழுது கன்னியா லக்னத்தில் இருக்குது பத்தாம் இடத்துல வந்து சூர் அதாவது குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் நாலு பத்து பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தேனா நம்மளுக்கு பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபரிமிதமாக இருக்கும் அதுவும் கணக்கு தொழில்கள் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் எண்பத்தி அஞ்சுல தொண்ணூற்றி அஞ்சு வரலும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வரலும் போகக்கூடியது நிச்சயமாக உண்டு போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் மாசத்துக்குள்ள எண்பத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட்டு தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பாயிண்ட் வரலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்லேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட் வரலும் சென்செக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட்டினுடைய இது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணிதம் கணிதம் சார்ந்த துறைகள் எல்லாமே பலப்படும் அதை தவிர வந்து அனாலிட்டிக்கல் ஆப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த இது இந்த அக்கௌண்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏறும் சார்ட்டட் அக்கௌண்டன்ஸுக்கு டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகும் அதிகமான சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க அது தவிர பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா கேந்திரத்தில் நாலாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி ஆட்சியில் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளணும் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த வாட்டி பண புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறதுனாலையும் அதாவது இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று போகிறதுனாலையும் சந்திரனும் உச்சம் பெற்று போகிறதுனாலையும் பெண்களுடைய டாமினன்ஸ் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும் கலைத்துறை அதை தவிர வந்து பார்த்தா அழகு துறைகள் ஆடை விளம்பரம் அலங்காரம் இந்த மாதிரியான துறைகள் மிகவும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட பால் பதனிடுதல் சம்பந்தப்பட்ட துறைகள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திற்கு பார்த்த இந்த இந்த படை மூலியமாக விமானம் பொருட்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் வரும் இராணுவ தளவாடங்கள் வைக்கிறதுல விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்துல பார்த்த குருவும் உச்சம் பெற்று போகிறதுனால தங்கம் ஸ்திரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தங்கம் விலை பார்த்தேன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஸ்திரம் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலேயே தான் இருக்கும் ரொம்பவும் இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது மேக்சிமம் போச்சுன்னா பதினாலு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வரலும் ஒரு கிராம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆனால் வெள்ளியின் விலை நிச்சயமாக உச்சத்தை தொடும் அதிகமான கா இதுவாக வரும் வைரத்தின் விலையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுக்ரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளியும் வைரமும் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வந்து பார்த்தாலே ஆனால் மைனிங் செக்டர் அதாவது வான் ஊர்தி செக்டர் அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸ் ஏரோ டைனமிக்ஸு அது தவிர ஏவியேஷன் இது எல்லாமே அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று ரெண்டு நெருப்பு இன்சிடன்ஸ் நடக்கும் மோஸ்ட்லி இந்த வருஷத்தில் ஒரு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக வரும் அது தவிர பார்த்த இந்த வருஷத்தில் என்ன சொல்கிறது அதாவது இது கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சற்று புரட்சிகரமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன சொல்கிறது ஒரு எதிர்ப்பு குரல்கள் அரசாங்கத்தை நோக்கி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஆனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது அதிகமான மழை பெருக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிக மழை வர்றதுனால வெள்ளங்கள் அதிகமாக இருக்கும் வெள்ளத்தின் மூலியமாக பயிர்கள் வேஸ்டாக போகக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக கொட்டி பழைய பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது உணவு தானியங்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ஏற்றமான காலம் இந்திய மக்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய நல்ல ஒரு பண வரமும் இருக்கும் பணம் பரிவர்த்தனையும் அதிகமாக இருக்கும் பண ரொட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் கையில் பண புழக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய சரி இப்போ மேஷம் முதல் ஒரு ஒரு ராசியா வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இந்த மாறுதல்களை வைத்து பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை வந்து போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருந்ததே ஆனால் அதை தவிர்த்து என்ன இது பண்ண முடியும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தசாநாதம் என்ன அந்த தசை நடக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத குறித்து அதற்கு பிறகு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன் பொதுவாகவே என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் அம் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து நட்சத்திரம் சந்தியில் வர்றதுனாலையும் லக்ன சந்தியில் வர்றதுனாலையும் அவள் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு நினைச்சின் இருப்பாள் ஆனால் மிருக மிருகசி ரிஷம் மூணாம் பாதத்தில் இருக்கும் மிதன லக்னத்தில் இருப்பாள் ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் நிறைய இருக்குது அதனால் முதல்ல லக்ன சந்தி நட்சத்திர சந்தி எல்லாம் குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்ப தசை நடக்கிறதா இப்போ நடக்கிற கோச்சாரம் எப்படி நடக்கிறதுன்றதை பார்த்து அதற்கு பிறகு பலன் சொல்கிறேன் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புத்தாண்டு பலன்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி வரணிகர்த்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் நான்கு கிரகங்களும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது இதில் பரிவர்த்தனை யோகம் அறையிறது இந்த உங்களுடைய ராசிக்கு மூணு ஒம்பது பரிவர்த்தனை மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வருஷம் பார்த்து உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்ன யோகம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே பார்த்தாடா உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி அவர் வந்து சந்திரன் உங்களுடைய ராசிக்கு தனம் வீடு இந்த இந்த அதாவது குடும்பம் இந்த மாதிரியான இடத்துல வந்து அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து பேச்சு வன்மை தனஸ்தானம் குடும்பஸ்தானம் பேச்சுவன்மை இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம் வாக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து உட்காந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம் உங்களுடைய குடும்பத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சுகத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வருஷம் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது பன்னெண்டாம் இடத்துல ஏழரை பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வரார் மூணாம் மாதம் பொதுவாகவே இந்த மூணாம் மாதம் அப்புறத்துலேருந்து பார்த்தேன்னா பெரிய மாறுதல்கள் உங்களுக்கு வரப்போகிறது என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் வர் வந்துடுறார் அஞ்சாம் அஞ்சாம் மாதம் வந்து கேந்திரத்திலேயே வந்து குரு வந்துடுறார் ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால சுகங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதாவது தாய் வழி சொத்து தந்தை வழி சொத்துக்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ அதாவது எழுத்து கவிதை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கிற பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் மூலியமாக வெளிநாடு போனோன்னு பார்க்குறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழரை சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சந்திரன் உச்சத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது குருவினுடைய பார்வையில் சனி வேறு இருக்கு அதனால் இந்த வருஷ கடைசியில் ஒரு பத்தாம் மாதம் வரணும்

உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தொழிலில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் இப்போ ஏழரசரி நடக்கிறது அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் அரசு பணி நிச்சயம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மே மாதத்துக்கு மேல ஒரு பெரிய மாறுதல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு நாலாம் இடத்துல போகும்போது உங்களுடைய நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல வந்து குரு வரும்பொழுது அதாவது வருஷ கடைசியில் ஒரு பத்து அதாவது பத்தாம் மாச வாக்கு குரு அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய அதிகமாக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் வருஷ கடைசியில் ராகு கேது வேற மாற ராகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார் ராகு அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய வளமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து சனியினுடைய வேலையை வேறு அவர் செய்யணும் அதனால் ஏழரை சனி வந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால விரயங்களும் சுப விரயங்களாக ஆகும் தொழில் அபரிமிதமான ஏற்றமாக இருக்கும் என மகர ராகு வேறு கேட்கவே வேண்டாம் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து மருத்துவத்துறை ம நெருப்பு சம்பந்தப்பட்ட அதுக்கப்புறம் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மண் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய பூமி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னால் உங்களுக்கு Good. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் மே மாதத்துக்குள்ளே திருமண பாக்கியம் திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த உங்களுக்கு புதிய வீடு மனை வாகனம் மே மாதத்துக்கு மேலே அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அஞ்சாம் மாதத்துக்கு மேல குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தாலே உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் குரு சிம்மத்திற்கு போகும்போது போன அந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராகு கேத்துவும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்துடுறார் கேத்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கார் சுகம் சற்று குறைந்தாலும் தொழில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அதுவும் வந்து சஷ்டிக்கு சஷ்டி அதுவும் வந்து வளர்வுரை சஷ்டியில் பால் அபிஷேகத்துக்கு பால் கொடுத்துட்டே வாங்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் செய்ய வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் கொடுத்துட்டு வாங்க மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வாங்கோம் இது ரெண்டும் பன்னெண்டே வாங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும்